நேற்றைய வீடியோவில் சில விஷயங்களை வந்து ஷார்ட்டாக கவர் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் மன்னர் சார்ல்ஸினுடைய அறிவிப்பு நேற்றைய நாள் யூகேல பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயம். ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் மன்னர் சார்ல்ஸினுடைய உரையை தொகுத்து பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. முக்கியமான 39 தெளிவூட்டல்கள் தெளிவூட்டப்பட்டிருக்கிறது. கியர் ஸ்டாமருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருந்த முக்கியமான விஷயங்கள், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது அப்படின்னு சொல்லி விமர்சிக்கப்பட்ட விடயங்கள் உள்ளடங்கலாக பல விடயங்களை பற்றி மன்னர் மேடையில பேசியிருக்காரு. இவை எல்லாத்தையுமே பிரித்தானியாவில் மிக விரைவில் அமுல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு அப்படின்றதையும் மன்னர் மேடையில சொல்றாரு. இது பிரித்தானிய வாழ் மக்கள் மத்தியிலேயும் உலக மக்கள் மத்தியிலேயும் மிகுந்த வரவேற்பையும் கவனத்தையும் பெற்றிருக்கு அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். சம்பள அதிகரிப்பு உள்ளடங்கலாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமான பல தகவல்களை இந்த உரை கொண்டு வந்திருக்கிறது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, லேண்ட்லோடுக்கும் சரி புதிய சட்டத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்றதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது சம்பந்தமான செய்திகளையும் தகவல்களையும் இன்றைய வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு ரொம்ப லாங் வீடியோ கிடையாது, கொஞ்சம் ஷார்ட்டான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக இந்த சேனலில் வீடியோக்களை பார்த்துட்டு வரதுக்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை மாதிரியே இன்ட்ரெஸ்ட் இருக்கிற இந்த மாதிரியான செய்திகளை பார்க்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை யூடியூப் ப்ரொமோட் பண்ணும் அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு இன்றைய நாளில் பார்க்க போகிறதுல மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ரயில்வேயை பொது உடைமையாக்குவதற்கான ஒரு திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள். ரயில்வேயை பொது உடைமையாக்குறது மட்டும் இல்லாம பிரித்தானியா முழுவதும், குறிப்பாக லண்டன் உட்பட அனைத்து சிட்டிகள்லையுமே பஸ் போக்குவரத்தை அதிகரிக்கிற ஒரு திட்டத்தை வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. ஏற்கனவே பஸ் போக்குவரத்து சிறப்பாக லண்டன் பகுதிகளில் இருந்தாலும் அவுட் ஆஃப் ஸ்கர்ட் நீங்க அவுட் ஆஃப் லண்டன் வந்தீங்க அப்படின்னு சொன்னா பஸ் போக்குவரத்து அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயமாக இருக்கிறது. சில இடங்கள்ல ஒரு மணி நேரத்துக்கு பிறகும் பஸ்கள் வராத சந்தர்ப்பங்கள் இருக்கு. எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் மில்டன் கீன்ஸ்ல இருந்த நேரம் மில்டன் கீன்ஸ்லாம் ஸ்டேஷன்ல இருந்து ஊருக்குள்ள போறது அப்படின்னா வந்து ட்ரெயின்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் பஸ் எடுக்கிறதுக்கு குறைந்தபட்சம் 60-70 நிமிடங்கள் ஆகும். ஒரு மணித்தியாலத்துக்கு மேல இந்த பஸ்கள் எடுக்கிறதுல சிக்கல் இருக்கு. இதற்கான காரணம் இந்த பஸ்கள் தனியார் மயப்படுத்தப்பட்டது, தனியார் கம்பெனிகள்கிட்ட இருக்கிறது அப்படின்றதுனால இது சம்பந்தமான சரியான ஒரு கண்காணிப்பு அரசாங்கத்திற்கும் அல்லது டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டிக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி மன்னருடைய உரையில இருக்கு. அதன் காரணமாக இந்த பஸ் போக்குவரத்து அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம இந்த பஸ் போக்குவரத்தை பாவிக்கிறதுக்கு மக்களை ஊக்கப்படுத்துற திட்டத்தையும் பிரித்தானியாவுல கொண்டு வர போறாங்க அப்படின்றதும் மேலதிகமான ஒரு தகவலாக இருக்கு. ஏன்னா பஸ் அதிகரிச்சதுக்கு பிறகும் பஸ்ஸை யாருமே யூஸ் பண்ணல அப்படின்னு சொன்னா அது அரசாங்கத்திற்கு இன்னும் ஒரு மேலதிக செலவாக வந்துடும். அதனால பஸ்ஸை அதிகமாக யூஸ் பண்ணுவதற்கான திட்டங்கள், அதற்கான சலுகைகள், அதற்கான கொடுப்பனவுகள் இல்லைன்னா அதற்கான டிஸ்கவுண்ட்ஸை வழங்குறதுக்கான முயற்சிகளையும் RTA ஈடுபடும் அப்படின்றதையும் லேபர் கட்சியினுடைய தலைவரும் இப்போதைய பிரித்தானிய பிரதமருமாக இருக்கிற கியர் ஸ்டாமர் அவருடைய கருத்துக்கள்ல சொல்றாரு. ஏற்கனவே சொல்லப்பட்டது போல 1.5 மில்லியன் புதிய வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு இந்த வீடுகள் தேவையுடையவர்களுக்கும் ஹோம்லெஸ் பீப்புளுக்கும் கையளிக்கப்பட இருக்கிறது அப்படின்ற தகவலையும் மன்னர் சார்ல்ஸ் வலியுறுத்தி பேசியிருக்காரு.
இந்த 1.5 மில்லியன் வீடுகள் அப்படின்றது வெறுமனே ஒரு தேர்தல் வாக்குறுதியாக மட்டும் இல்லாமல் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிற அதே நேரத்தில் பிரித்தானியாவில் மிக முக்கியமான தேவையாகவும் இந்த தேவை இருக்கிறது. இதற்கான பிளானிங், டிசைனிங் உடனடியாக அரசாங்கத்திற்கு தரப்பட வேண்டும் அப்படின்றதும், இதன் காரணமாக construction engineering, construction field UK முழுவதும் பூம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடுகள்ல இருந்து யூகேக்கு வரவங்களாக இருந்தாலும், இல்லை யூகேல இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான படிப்புகளில் படிக்கிறவங்க, வேலை தேடுறவங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு பச்சை சமிக்ஞையாக இருக்கிறது அப்படின்றதும் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இதன் காரணமாக கன்ஸ்ட்ரக்ஷன், ஐடி போன்ற துறைகள் யூகேல பூம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே இந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்றதுக்காக மில்டன் கீன்ஸ் மாதிரியான 2 மடங்கு நிலப்பரப்பு யூகேல வேண்டும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அல்லது ஒரு என்ன சொல்றது ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. இந்த விமர்சனத்தை அடுத்து இப்படியான ஒரு இடத்தை பிரித்தானியாவில் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் மன்னருடைய உரை சொல்கிறது. ஸோ நீங்க ஹோம்லெஸ்ஸா இருக்கீங்க, நீண்ட காலமாக வேறு வீடுகள்லையோ இல்லை வசதி குறைந்த கவுன்சில் ஹவுஸ்லையோ தங்க வைக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான ஒழுங்கான உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரியான வீடுகள் தயாராகுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது அப்படின்றதையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இப்போதைக்கு இருக்கிற மணுத்தியால சம்பளம், இந்த அவலி வேஜை வந்து அதிகரிக்கிறது சம்பந்தமான ஒரு திட்டமும் முன்வைக்கப்படுகிறது. அதே நேரம் வரும் ஏப்ரல் மாதம் 2025 ஏப்ரல் மாதத்தில் இது சிக்னிபிகண்டாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு யூகேயை பொறுத்தவரையில வயது அடிப்படையில இந்த அவலி வேஜ் மாறுபடுகிறது அப்படின்றது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வயது அடிப்படையிலான அவலி வேஜ் தீர்மானிக்கப்படுதலை தடுக்கிற ஒரு பில்லையும் அரசாங்கம் அறிமுகப்படுத்த போகிறது அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஏஜ் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்ற விஷயம் இல்லாமல் அனைவருக்கும் சமமான குறைந்தபட்ச மணித்தியால சம்பளம், மினிமம் அவலி வேஜை வந்து நிர்ணயிக்கப்பட போகிறது. இந்த அவலி வேஜ் ஒவ்வொரு சிட்டிக்கும் சிட்டிக்கும் மாறுபடாமல் எல்லோருக்கும் ஒன்றாக இருப்பதற்கான ஒரு தீர்மானத்தையும் முன்வைக்கிறதாக இருக்கிறார்கள். இருந்தாலும் அது எந்த அளவு தூரம் நடைமுறைக்கு சாத்தியமானது அப்படின்னு தெரியல. உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா லண்டனை பொறுத்த வரைக்கும் நிறைய செலவுகள் இருக்கு. அங்க இருக்கிற டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சஸ், இல்லை அங்க இருக்கிற வாடகை, இப்படியான பல விஷயங்கள் வந்து மாறுதலுக்கு உள்ளாகிறது. இதன் காரணமாக இந்த ஒரு திட்டம் அனைவருக்கும் சமமான அவலி வேஜ் அப்படின்ற திட்டம் வந்து சாத்தியப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருந்தாலும் வயது அடிப்படையிலான இந்த டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நேற்றைய வீடியோவில் நாம் அதிகமாக டிஸ்கஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்மோக்கிங் பேன் பண்ண போறாங்க. 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கான ஸ்மோக்கிங் பேன் சம்பந்தமான விஷயங்கள், அதே நேரம் ஒர்க்கர்ஸ் ரைட் இமீடியட்டா டெர்மினேட் பண்ண முடியாத போன்ற விஷயங்கள் வந்து இருந்துட்டே இருக்கு. அது சம்பந்தமாக மறுபடியும் பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பல. ஸோ அந்த திட்டங்கள் இருக்கிற அதே நேரத்தில் இது குறித்து எம்ப்ளாயர்ஸுக்கு மிக முக்கியமான ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. எம்ப்ளாயர்ஸை பொறுத்தவரையில நீங்க 6 மாதங்களோ ஒரு வருடமோ உங்களுக்கு தேவையான ப்ரொபேஷனரி பீரியடை வழங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒர்க்கர்ஸுக்கான ரைட்ஸ் இந்த ப்ரொபேஷன் பீரியட் ஆரம்பிக்கும் போதுல இருந்து செல்லுபடியானதாக இருந்தாலும் கூட இதுல எம்ப்ளாயர்ஸுக்கு சாதகமான சரியான கேண்டிடேட்டாக இல்லாத போது அல்லது இவர்களால ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய முடியாது, அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற சந்தர்ப்பங்கள்ல எப்படியான அணுகுமுறைகள் மூலம் குறித்த எம்ப்ளாயியை நீக்கலாம் அப்படின்றது குறித்தான ஒரு திட்டத்தையும் கியர் ஸ்டாமர் தலைமையில் இருக்கிற இப்போதைய பிரித்தானியாவினுடைய ஆளுங்கட்சி வரைவதற்கான திட்டமும் இருக்கு அப்படின்றதும் மேலதிக தகவல்களாக சொல்லப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான விஷயம் இந்த போர்டர் செக்யூரிட்டி. ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதிகள்ல சொல்லப்பட்டது போல போர்டர் செக்யூரிட்டியை டைட் பண்ற முயற்சிகள்ல கியர் ஸ்டாமர் அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கு. இந்த போர்டர் செக்யூரிட்டி டைட் பண்றது மட்டும் இல்லாம ஆட்கடத்தல்காரர்களை தேடிய ஒரு மிஷனையும் பிரித்தானியா ஆரம்பிக்க போகிறது அப்படின்றதும் மன்னருடைய உரையில மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. இதுல யூகேயை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு சட்ட மூலத்தையும் நிர்ணயிக்க போகிறார்கள். இது நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரியான பொட்டா மாதிரியான ஒரு ஆக்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வல்லுநர்களுடைய கருத்து இருக்கிறது. ஏற்கனவே இஸ்ரேல் காசா பிரச்சனையிலையும் சரி, இல்லது பிரித்தானியாவுல தாக்குதல்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி வந்த 2 பேரை மான்செஸ்டர்ல கைது செய்த சம்பவமும் சரி, இப்படியான சம்பவங்கள் காரணமாக ரஷ்யாவில் நடந்த துப்பாக்கிச் சூடு, இப்படியான சம்பவங்கள் காரணமாக பிரித்தானியாவினுடைய செக்யூரிட்டி டைட் பண்றது சம்பந்தமான ஒரு விஷயமும் இருக்கிறது. ஆட்கடத்தல்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆட்கடத்தல் சம்பந்தமான விளம்பரங்கள் செய்கிறவர்கள் பிரித்தானியாவுக்கு இந்த மார்க்கமாக நாங்கள் கொண்டு வர முடியும், எங்களை நீங்க தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல அறிவிக்கிறவங்க உள்ளடங்கலாக பலர் மீதும் இந்த சட்டம் பாயப்போகிறது அப்படின்றது மன்னருடைய உரையில மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. இதுல குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்றாங்க என்னன்னா, இந்த ஆட்கடத்தல்காரர்களுடைய சேவைக்கு அவர்களுக்கு நீங்க ஏதாவது உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய உதவி மறைமுகமாக இருந்தாலும் நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க, அந்த கம்பெனி மூலமாக ஒரு அவுட் சோர்ஸ் சப்போர்ட்டை நீங்க அந்த கம்பெனிக்கு வழங்குறீங்க அப்படின்னா கூட உங்களையும் கொஸ்டின் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஸோ ஆட்கடத்தல்காரர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்களை உருவாக்குவதற்கான ஒரு திட்டமும் தீட்டப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்றது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கும் மிக முக்கியமான ஒரு சட்டத்தை நிர்ணயிக்க போகிறோம் அப்படின்றதும் இந்த உரையில அடங்கிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏற்கனவே எப்படி எம்ப்ளாயீஸுக்கான ரைட்ஸை திருத்தி அமைக்க வேண்டி பாடுபடுகிறதோ அதே போல ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க நியாயமான காரணங்கள் இல்லாமல் வெளியேற்றப்பட முடியாது அப்படின்ற ஒரு புதிய ஆக்டை, ஒரு புதிய பில்லை வந்து கொண்டு வரப்போகிறார்கள் அப்படின்றதும் இந்த உரையில முக்கியத்துவம் பிடித்த ஒரு விஷயமாக இருக்கிறது. லேண்ட்லோட் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது இது எந்த அளவு தூரம் அவர்களுக்கு சாதகமானதாக இருக்கும் அப்படின்றது தெரியல. இருந்தாலும் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களை வந்து ஷார்ட் நோட்டீஸ்ல அனுப்புறதோ இல்லை தகுந்த காரணங்கள் இல்லாமல் அவர்களை வெளியேற்றுவது சம்பந்தமான விடயங்கள்ல வந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட போகிறது அப்படின்றதுதான் இந்த சட்டம் சொல்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல நமக்கு இருக்கிற ஒரு பெரிய நல்ல விஷயம், இல்ல வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கான ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, வாடகை அதிகரிப்பை அரசாங்கம் ரெகுலேட் பண்ண போகிறது அப்படின்ற ஒரு திட்டம். ஏற்கனவே இந்த திட்டம் இருப்பது போன்றான ஒரு மாயை இருந்தாலும் இப்போதைய சட்டப்படி ஒரு லேண்ட்லோட் நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா அவங்களால எந்த லெட்டிங் ஏஜென்சிக்கு அந்த வீட்டை கொடுத்திருக்காங்களோ அவங்களோட முடிவு பண்ணி 50-100 பவுன்களை வருஷத்துக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
இது முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டு அரசாங்கத்தினுடைய நேரடி கண்காணிப்புக்கு கீழே வந்து வாடகை அதிகரிப்பு அப்படின்றது வந்து லேண்ட்லோர்டினுடைய ஒரு பொறுப்பு அல்ல என்கிற ஒரு திட்டத்தையும் முன்மொழிய காத்திருக்கிறார்கள் அப்படின்றதும் இப்போ யூகேல வாடகைக்கு வீடு எடுத்திருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கிறது. புதிதாக வீடுகளை வாடகைக்கு எடுக்கிறவர்கள் சம்பந்தமாக லேண்ட்லோர்ட்ஸ் எப்படியான ஒரு அணுகுமுறையை பாவிக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களை போலவே எனக்கும் இருக்கு. அது சம்பந்தமான சட்டங்கள் எதிர்வரும் காலங்களில் சரியான விதிமுறைகளோட வரும். அப்படி வரும்போது இது சம்பந்தமாக மேலதிகமாக பேசலாம். இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ச்சியான மாற்றங்கள், புதிய சட்டங்கள் வெளிவரும் போது அவற்றோடு சேர்த்து சுவாரஸ்யமான பல தகவல்களையும் இந்த சேனல்ல நீங்க பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.